ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் கலாத்தியர் அதிகாரம் 5 இறைவசனம் 9 மற்றும் 10. சிறிதளவு புளிப்பு மாவு பிசைந்த மாவு முழுவதையும் புளிக்க வைக்கிறது. மாறுபட்ட கொள்கை எதையும் நீங்கள் ஏற்க மாட்டீர்கள் என்னும் உறுதியான நம்பிக்கையை ஆண்டவர் எனக்கு தந்துள்ளார். ஆனால் உங்கள் உள்ளத்தை குழப்புவோர் எவராயிருந்தாலும் அவர்கள் தண்டனை தீர்ப்பை பெறுவார்கள். ஜெபம். எங்களை காத்து பராமரிக்கும் அன்பு தந்தையே, ஒரு புதிய நாளை நாங்கள் காண நீர் சித்தமாயிருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் நாங்கள் ஏறெடுக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் உம் பாதத்திற்கு முன் சமர்ப்பிக்கின்றோம். தூய ஆவியானவர் எங்களை வழிநடத்தி எங்கள் எல்லா குழப்பமான சூழ்நிலைகளிலிருந்தும் எங்களை மீட்பாராக. ஆமேன்.